அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதை கி.ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய கதவு அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஒரு சின்ன கதை தான், ஆனால் இதுக்குள்ளே நுணுக்கமாக ஒரு குடும்பத்தை பற்றின நிறைய விஷயங்களை உள்ளடக்கி இருக்குது. கதையை கேளுங்க, புரியும் உங்களுக்கு. கதவு ஆட்டம் ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கதை துவங்குது. சீனிவாசன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, எல்லாரும் டிக்கெட் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் சொல்கிறான். மற்ற பக்கத்து வீட்டு குழந்தைங்கள்லாம் வந்து இந்த விளையாட்டில் கலந்துக்கிறாங்க. எல்லாரும் எனக்கு ஒரு டிக்கெட், எனக்கு ஒரு டிக்கெட்டுன்னு ஆர்வமாக டிக்கெட் வாங்கிக்கிறாங்க. இவன் சும்மா வெறும் கையில் டிக்கெட் கொடுக்குற மாதிரி ஒரு பாவலா பண்ணுறான். இப்போ இதுக்கிடையில் அந்த கதவை லட்சுமி, அந்த வீட்டோட மூத்த பொண்ணு, அந்த கதவை தொடச்சி வச்சுக்கிட்டு இருக்கா. இப்போ இந்த டிக்கெட் வாங்கின குழந்தைங்கள்லாம் இடித்து தள்ளாமல் வந்து நில்லுங்க, எந்த ஊர் போகணும் அப்படின்னு கேட்டப்போ எல்லாரும் ஒரு பொண்ணு திருநெல்வேலி அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே திருநெல்வேலி போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த டிக்கெட் வாங்கின குழந்தைங்க எல்லாருமே கதவுல ஏறிக்கிட்டாங்க. அதை ஒரு சிலர் முன்னையும் பின்னையும் அந்த கதவை பிடிச்சி ஆட்டுறாங்க. இப்படி அந்த கதவு பயணம் ஆரம்பிக்குது. இந்த கதவு இந்த குழந்தைங்களை ஏற்றிட்டு முன்னும் பின்னும் நகர்ந்து போகிறது பூரிச்சு போய் அந்த கதவு அந்த குழந்தைங்க விளையாட்டு மூலமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காட்சி முதல்ல ஆரம்பமாகுது. அந்த குழந்தைங்க விளையாடிட்டு இருந்த அந்த வீடு பழைய காலத்து கார வீடு. அந்த வீட்டுக்கு ஒரே ஒரு கதவு தான். அந்த வீட்டில் வாழ்ந்தவங்கெல்லாம் முன்னாடி ஒரு காலத்தில் ரொம்ப வசதியாக வாழ்ந்தவங்க, இப்போ நொடிச்சு போயிட்டாங்க. அந்த வீட்டோட அம்மா தினசரி கூலி வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, காட்டு வேலைக்கு. அந்த வீட்டோட அப்பா மணிமுத்தாறில் கூலி வேலைக்கு போயிருக்கிறாரு. அம்மா வேலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் அந்த குழந்தைய, மூணாவதாக ஒரு குழந்தை இருக்குது, அதை பார்த்துக்கிறது லட்சுமியும் சீனிவாசனும் தான். ஒரு நாள் லட்சுமி தெருவில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு தீப்பெட்டி படம் கிடைக்கிது. அந்த தீப்பெட்டி அட்டை மேலே ஒரு குட்டி நாய் வரைஞ்சிருக்கு. அவளுக்கு ரொம்ப சந்தோஷம், இதை எடுத்து கொண்டு போய் நம்ம வீட்டு கதவுல ஒட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நிறைய அழுக்கு இருக்குது. தன்னோட எச்சியை தொட்டு பாவாடை எடுத்து தொடச்சி அதை எடுத்து பார்க்குறா. இப்போ எல்லா பக்கமும் அழுக்கு பரவிருச்சு, ஆனாலும் பரவாயில்ல கொண்டு போய் ஒட்டலான்னு சொல்லிட்டு கொண்டு போகிறா. அங்கே போயிட்டு அவன் தம்பி சீனிவாசன் கிட்ட காமிச்சிட்டு, உனக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கேன் என்னென்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுக்கிட்டு அதை கையில் மறைச்சி வச்சு அவன்கிட்ட அதிசயமான பொருளாக காமிச்சு இது பண்ணுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கம்மஞ்சோத்தை கொஞ்சோண்டு வீட்டில் இருக்கிறத எடுத்து அந்த அட்டைப்படத்து மேலே ஒட்டி அதை கதவுல ஒட்டி வைக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷம் அதை பார்த்து. அந்த கதவை நல்லா உத்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த நாய் படத்தை இப்போ இவங்க ஒட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே இன்னொரு படம் இருக்கும், அது அவங்க அப்பா காலத்தில் அவங்க ஒட்டினது, உத்து பார்த்தா தெரியும். இப்படி அந்த குழந்தைங்க கதவோட விளையாடிட்டு இருக்கும்போது அந்த ஊரோட தலையாரி அவங்க வீட்டுக்கு வர்றாரு. வந்து அம்மா எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, அப்பாவும் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த லட்சுமி சொல்கிறா.
அந்த தலையாரி சொல்லிட்டு போகிறான், அம்மா வந்தால் சொல்லு, இந்த வருஷத்துக்கான தீர்வையை கொடுக்கணும், அதனால் அந்த வரியை வந்து கட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்த நாளும் அவங்க அம்மா இருக்கும்போதே அந்த தலையாரி வந்துடுறாரு. அவங்க அம்மா கிட்ட கேட்குறாரு, இந்த வருஷத்துக்கான நீங்கள் வந்து தீர்வையை கட்டாமையே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க மழை தண்ணி இல்லை, வேலையும் இல்லை, மணிமுத்தாருக்கு போனவர் இன்னும் அவர் என்ன ஆனாருன்னு எந்த செய்தியும் எனக்கு கிடைக்கல, அதனால் வந்தோடனே கட்டுறோம் அப்படின்னு சொல்லி இவங்களும் சொல்கிறாங்க, காரணம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த தலையாரி திட்டிட்டு போகிறான், இந்த போன வருஷமும் கட்டலை, இந்த வருஷமாவது நீங்கள் கண்டிப்பாக கட்டணும், அதுக்கு மேலே கட்டலைன்னா நடக்கிற விஷயத்துக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அந்த தலையாரி போயிடுறாரு. ஒரு நாள் அந்த வீட்டு முன்னாடி இருக்கக்கூடிய மைதானத்தில் குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. அப்போது அந்த வீட்டுக்கு தலையாரி ஒரு 4 ஆட்களோடு வந்து அந்த வீட்டு கதவை 4 பேர் சேர்ந்து எப்படியோ பேர்த்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இது போகும்போது அந்த சீனிவாசனும் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த கதவை 4 பேர் தூக்கிட்டு போகிறது வந்து ஏதோ ஊர்வலம் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் பீப்பி ஊதிட்டு மேலே அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு அதை ஒரு ஊர்வலம், கல்யாண ஊர்வலம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு போகிறாங்க. அந்த தலையாரி இப்போ போகிறீங்களா இல்லையான்னு சொல்லி அந்த குழந்தைங்களை அடித்து விரட்டிடுறான். ஏன்னா அவங்களுக்கு இது விளையாட்டாக இருக்குது. ஆனால் இந்த லட்சுமிக்கு இந்த விஷயம் புரியுது, நம்ம வீட்டு கதவை வந்து ஜப்தி பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுகுறா. இப்போ அந்த அழுகும்போது அங்கே உட்காந்துருந்த குழந்தைங்கள்லாம் ஒரு ஒருத்தராக எழுந்திரிச்சு நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வெளியே உட்காந்து அழுதுட்டு இருக்க லட்சுமியை சீனிவாசன் கூப்பிட்டு சொல்கிறான், அக்கா பாப்பாவை பாரு, பாப்பாவுக்கு உடம்பு சுடுது, காய்ச்சல் அடிக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். வந்து குழந்தைய பார்த்துக்கிறாவ. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ரொம்ப நேரம் கழித்து வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றாங்க. வந்தவங்களுக்கு அவங்க சுள்ளி பொறுக்கும்போது கையில் தேள் கொட்டிருச்சு. அந்த வலியோடவே அவங்க அம்மா வந்து கீழே உட்கார்றா. உட்காரும்போது லட்சுமி வந்து பாப்பாவுக்கு உடம்பு சுடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. மணிமுத்தாறுலேருந்து நமக்கு எந்த செய்தியும் இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோகம், தேள் கட்டினது இதெல்லாம் சேர்த்து ரொம்ப சோகத்தோடு அந்த குழந்தைய எடுத்து இவ பார்த்துக்கிறா. அந்த சமயத்தில் நம்ம வீட்டுக்கு தலையாரி வந்தாங்க, இந்த கதவை எடுத்துகிட்டு போயிட்டாங்கங்கிற செய்தியும் இவருக்கு கேட்குது. குழந்தைங்க முன்னாடி அழக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் இவளால் துக்கம் தாங்க முடியல. என்னை பெற்ற தாயே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி அழுறா. இதை பார்த்த உடனே அந்த குழந்தைங்களும் டக்குன்னு மிரண்டு போய் அவங்களும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. மணிமுத்தாறுலேருந்து அவங்க அப்பா கிட்ட இருந்து எந்த செய்தியும் வரலை. அது கார்த்திகை மாதம் வேறு, ரொம்ப குளிர், வீட்டில் கதவும் இல்லாதனால ரொம்ப குளிர் அடிக்குது. அந்த குழந்தையோட உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக்கிட்டே போகுது. இந்த வாடை காற்று, குளிர், அந்த குழந்தைய பார்த்துக்க முடியாத சூழல் எல்லாம் சேர்ந்து அந்த குழந்தை இறந்துருது. ரங்கம்மாளால் சோகத்தை தாங்கிக்க முடியலை. இந்த 2 குழந்தைகள் சீனிவாசனுக்காகவும் லட்சுமிக்காகவும் அவள் உயிரோடவே இருக்கிறா. இப்படி கதை போயிட்டு இருக்குது. சீனிவாசன் இப்போது பள்ளிக்கூடம் போக ஆரம்பிச்சிட்டான். ஒரு நாள் பள்ளிக்கூடம் போயிட்டு சாயந்தரம் வந்து, அக்கா எனக்கு சோறு ஊற்று அப்படின்னு கேட்கும்போது அவள் சொல்கிறா, நான் சோறு காலையில எல்லாம் செஞ்சு வச்சேன், ஆனால் வந்து கதவு இல்லைல்ல நம்ம வீட்டில், அதனால் ஒரு நாய் வந்து அந்த சோத்தை இருந்தது எல்லாத்தையும் குடிச்சிட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக சொல்கிறா. இவன் சீனிவாசனுக்கு அழுக தாங்கலை பசியில்.
அதே மாதிரி அவளுக்கு லட்சுமிக்கு இன்னும் ஒரு சோகம், சாயந்தரம் அம்மா வேலையெல்லாம் செஞ்சுட்டு பசியோடு வருவாளே, அவளுக்கு நான் என்ன சாப்பாடு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக உட்காந்துருக்கிறா. இன்றைக்கி சீனிவாசன் ஒரு தீப்பெட்டி படத்தை வரும்போது கண்டெடுத்திருக்கான். அதை வச்சு கதவுல ஒட்டலான்னு பார்த்தா கதவும் இல்லை. கம்மம்பருக்கையெல்லாம் எடுத்து செவுத்து மேலே ஒட்டி பார்க்குறான், அது நிற்கவே இல்லை. இதுக்கு அடுத்து ஒரு நாள் என்ன பண்ணுறான் அப்படின்னா, சீனிவாசன் வேக வேகமாக ஓடி வந்து அவங்க அக்கா கிட்ட மூச்சரைக்க வந்து நின்று, அக்கா அக்கா இங்கே வா, நம்ம பள்ளிக்கூடத்துக்கிட்ட சாவடி இருக்குல்ல, ஆமாம், அந்த இடத்துல நம்மளோட கதவு இருக்குது, சாட்சி வச்சுருக்காங்க, வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறான். ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். போய் பார்க்குறாங்க, அந்த அவங்களுடைய கதவு அங்கே செவுத்துல சாட்சி வைக்கப்பட்டிருக்கு, கரையான்லாம் அரிச்சு போயிருக்கு. அந்த லட்சுமி என்ன பண்ணுறா, தன்னோட பாவாடை எடுத்து அந்த கரையானெல்லாம் தொடச்சி விட்றா. செடியெல்லாம் மண்டி போயிருக்கு. அதிலெல்லாம் பார்த்துட்டு அந்த கதவை ரொம்ப அன்போடு ரெண்டு பேரும் கையை வச்சு பிடிச்சிக்கிறாங்க, தொட்டு பார்க்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நாள் கழித்து இந்த கதவை நம்ம பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமிக்கு ஒரு பக்கம் அழுகை அழுகை வந்ததோட ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரோட கைகளும் அந்த கதவை பலமாக பிடிச்சிக்கிச்சு. இதுதான் இந்த கதை முடிகிற இடம். இது போல் இன்னும் நிறைய சிறுகதைகள், தமிழ் புத்தகங்கள், இது எல்லாத்தையும் நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுக்க இருக்கிறோம். கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.